எல்லாருக்கும் வணக்கங்க. அவிநாசி பெரிய கோயில் மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்னைக்கு காலையில் கணபதி பூஜையோட ஆரம்பமாச்சுங்க. இந்த வீடியோவில் அந்த கணபதி பூஜையை வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒம்போதே காலிலிருந்து பத்தே காலுக்குள்ள மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. எல்லாரும் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
கொங்கு நாடு தன்னில் வந்து கோவில் கொண்ட ஈஸ்வரா, அஞ்செழுத்து மந்திரமே அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் ஏழிலே ஆக முதலானதொரு அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
கோபுரத்து வாசலிலே செல்வ விநாயகர் கோவில் கொள்ள வீற்றிருக்கும் அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
அவிநாசியப்பன் என்று அருள் கொண்டு ஆதியாய் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
பெருங்கருணை நாயகியை வலமாக கொண்டுயிர்க்கு அருங்கருணை கொழிக்கின்ற அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
திருமுருகன் சூரியனும் வைரவரும் நந்தி தேவர் அருகமய வீற்றிருக்கும் அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
இடபதேவர் துவாரபாலர் சண்டே சுரநாயனாரும் அமைந்திடவே கோவில் கொண்ட அவிநாசி ஈஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா, அமுதே புவனேஸ்வரா, அன்பே ஜெகதீஸ்வரா, அவிநாசி ஈஸ்வரா.
அப்பரோடு சுந்தரரும் மணிவாசகர் சம்பந்தர் ஆலயத்தில் கோவில் கொண்ட அவிநாசீஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா அமுதே புவனேஸ்வரா அன்பே ஜெகதீஸ்வரா அவிநாசீஸ்வரா.
காசி கங்கா கூபம் என்னும் தீர்த்தமுடன் தல விருட்சம் திருப்பாதிரி கொண்டவனே அவிநாசீஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா அமுதே புவனேஸ்வரா அன்பே ஜெகதீஸ்வரா அவிநாசீஸ்வரா.
முதலையுண்ட பாலகர்க்கு உயிர் கொடுத்து சுந்தரரின் அரும்பாடல் தனை பெற்ற அவிநாசீஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா அமுதே புவனேஸ்வரா அன்பே ஜெகதீஸ்வரா அவிநாசீஸ்வரா.
பிரம்மன் ஐராவதமும் தாடகையும் நாக கன்னி கருள் செய்து காத்தவனே அவிநாசீஸ்வரா.
அருளே பரமேஸ்வரா அமுதே புவனேஸ்வரா அன்பே ஜெகதீஸ்வரா அவிநாசீஸ்வரா.
வியாதர் சங்க கண்ணன் அரம்பையொடு காகத்தை அருள் கொண்டு காத்தவனே அவிநாசீஸ்வரா.